அதாவது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட் என்னென்னா, போன வருஷம் Madras University, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தாலுக்காவில் இருக்கிற ஆர்ட்ஸ் college ஓட ஹெட்டு, அந்த college க்கு ஈவினிங் வந்து ஒரு மேட்சுக்காக போயிருந்தோம். அப்போ கார் பார்க்கிங் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங் வந்து Madras University உள்ள தான் விட்டாங்க. அப்போ காரை விட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வரும்போது அந்த அந்த காலத்து பில்டிங் Madras Universityயில் நிறைய அரச மரம் வந்து ஒரு சின்ன சின்னதாக இல்லை, ரொம்ப பெருசாலாம் வளர்ந்துருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது மனசுக்கு. ஆனால் இப்போலாம் வந்து அதுமாதிரி பில்டிங்லாம் கட்டவும் முடியாது. அதுமாரி அது ஏதாவது பாழாயிடுச்சுன்னா, அது விழுந்ததுன்னா எல்லாருக்கும் பிரச்சனை. அங்கே மட்டும் இல்லை, இப்போ கூட சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் college இல் கூட நிறைய அரச மரம் வளர்ந்துட்டுருக்கு. அதாவது அங்கே இருக்கிற அட்மின்லாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கவனிக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே ரொம்ப பெருசாக நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு 10% நம்ம அது மேலே நம்ம கேர் எடுத்துக்கிறோமா? அதாவது கவர்மெண்ட் மேலே கேர் எடுத்துக்கிறோமா? அதாவது மக்கள் சொத்து, அந்த காலத்தில் கட்டின பில்டிங்லாம் இனிமேல் கட்ட முடியாது. அது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் அந்த காலத்தோட பில்டிங்கெல்லாம் ராஜாங்க வாழ்ந்த பில்டிங்லாம் கலெக்டர் ஆஃபீஸாக வச்சுருக்காங்க. அப்படியே எண்ணெய் போட்டு தடவி வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் இப்போல்லாம் வந்து கட்ட முடியாதுன்றதால ஒரு வாட்டி புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போய் பார்க்கலாம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. அதுமாரி not only government building, இது எல்லாமே எல்லா ப்ரைவேட் பில்டிங்காக இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கணும், அப்பப்போ மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா பில்டிங் வீக் ஆகிடும். ரெண்டாவது வந்து அது விழுந்து மற்றவங்களுக்கு ஆபத்துக்கு உள்ளாயிடும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஹைகோர்ட்டு ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தீர்ப்பு போடுறோமே, எல்லாத்துக்கும் ஹைகோர்ட்டாக தீர்ப்பு போட முடியும். அது நம்ம கண்ணில் படுறதை நம்ம பண்ணலாமே. எனக்கு Madras University பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அது அவ்வளோ பெருசாக வளர விட்ருக்காங்களே அப்படின்னு. அதெல்லாம் Madras University சுற்றி ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். அந்த பில்டிங்கே நம்ம வந்து ரொம்ப கிட்ட போய் தான் எட்டி பார்க்க முடியும். அதில் அப்படி பார்க்கும்போது தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது. தூரம் ரோட்லேருந்து பார்த்தா தெரியாது. ஒரு நாளைக்கு ரோட்டில் வந்து லட்சக்கணக்கான வண்டி போகுது. அந்த அதாவது எம்ஜிஆர் சமாதிக்கு எதிர்க்க அங்கே தான் Madras University இருக்குது. தெரியவே தெரியாது. பில்டிங் வந்து ஏதோ அரைக்குறையாக தான் தெரியும், எல்லாம் மரம் மறைச்சிருக்கும். ஸோ எல்லாமே இதை கவனிக்கணும், எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கணும். ரொம்ப கவலையாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. எல்லாருக்கும் பொறுப்பு இருந்து இது கண்டிப்பாக அந்த அட்மின் வந்து அந்தந்த இடத்துல இருக்கிற அட்மின் வந்து கண்டிப்பாக அதை கவனிக்கணுன்றது தான் இந்த வீடியோ மூலிமா நான் தெரிவிக்கிறேன்.